தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புகளுக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 17ஆம் தேதி வரை நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 2025-26 கல்வியாண்டில் பொறியியல் படிப்புகளுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கான தரவரிசை பட்டியலை கிண்டி தொழில்நுட்ப கல்வி இயக்குநரக அலுவலகத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் இன்று வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், 2.41 லட்சம் மாணவர்களுக்கான தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளதாகவும், கடந்த ஆண்டை விட நடப்பாண்டு பொறியியல் படிப்புக்கு 40,645 பேர் கூடுதலாக விண்ணப்பம் அளித்துள்ளதாகவும் தெரிவித்தார். பொதுப்பிரிவு கலந்தாய்வு ஜூலை 14ஆம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும், சிறப்பு பிரிவுக்கான கலந்தாய்வு ஜூலை 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் அவர் கூறினார். துணை கலந்தாய்வு ஆகஸ்ட் 21 முதல் 23 வரை நடைபெறும் என்றும் அவர் கூறினார்.
சிறப்பு பிரிவினருக்கான கலந்தாய்வு தேதி 7/7/2025 முதல் 11/7/2025 வரை நடைபெறும். பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு 14/7/2025 முதல் 19/8/2025 வரை நடைபெறும். துணை கலந்தாய்வு 21/8/2025 முதல் 23/8/2025 வரை நடைபெறும்.
பொறியியல் தரவரிசை பட்டியலில் 145 பேர் 200க்கு 200 கட் ஆஃப் மதிப்பெண் பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பொது பிரிவுகளுக்கான இடஒதுக்கீட்டில் முதல் 10 இடங்களில் 7 இடங்களை மாணவிகளே பிடித்துள்ளதாகவும், மாநில அளவில் காஞ்சிபுரம் மாணவி சஹஸ்ரா முதலிடம் பிடித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திகா இரண்டாம் இடமும், அமலன் ஆண்டோ என்பவர் மூன்றாம் இடமும் பிடித்துள்ளனர். அரசு பள்ளி மாணவர்களுக்கான 7.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டில் கடலூர் மாணவி தரணி முதலிடம் பிடித்துள்ளதாகவும், சென்னை மாணவி மைதிலி இரண்டாம் இடம் பிடித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.